கொஞ்ச நாளுக்கு முன்னாடி படங்கள் சீரியல்கள்னு மாறி மாறி பிஸியா நடிச்சிட்டு வந்த ஸ்ரீவித்யா திடீர்னு காணாம போயிட்டாங்க. அவங்க இப்ப எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்கன்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்ரீவித்யா 1989ல சென்னையில பிறந்தாங்க. இவங்க 1998ல விக்ரமன் டைரக்ஷன்ல வெளியான உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படம் மூலமா சினிமால சைல்டு ஆர்டிஸ்டா அறிமுகமானாங்க. இந்த படத்துல நடிக்கும் போது இவங்களுக்கு வயது 9. அதுக்கப்புறம் என்னவளே, ஜில்லுன்னு ஒரு காதல்னு பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க சென்னையில தான் இவங்களுடைய படிப்பை முடிச்சாங்க. இவங்க நடிச்சு 2009ல ரிலீஸ் ஆன யாவரும் நலம் படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. இப்படி படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கும் போதுதான் இவங்களுக்கு சீரியல்ல நடிக்கிற வாய்ப்பும் வந்தது. கோலங்கள், தென்றல்னு போன்ற ஃபேமஸான சீரியல்ஸ்ல லீட் ரோல் நடிச்சிருக்காங்க. MBA படிக்கும் போது ஒரு மாசத்துக்கு 12 நாள் சீரியல்ஸ் அண்ட் மூவில ஆக்ட் பண்றதுக்காகவும், 8 நாள் படிப்புக்காகவும், மத்த நாட்கள்ல குடும்பம் மற்றும் கோவிலுக்காக தான் செலவு செஞ்சிருக்காங்க. இப்படி பிஸியா இருந்த ஸ்ரீவித்யா நாராயணன் என்றவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நடிக்கிறதுல இருந்து விலகி இருந்தாங்க. பிறகு லட்சுமி வந்தாச்சு சீரியல்ல ரீ என்ட்ரி கொடுத்தாங்க. ஆனா அதுலயும் இப்ப நடிக்காம நல்ல கேரக்டர் உள்ள சீரியல்ல நடிக்க வெயிட் பண்றாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.